இன்றைக்கு சில பேர் அடிமடியிலேயே கை வைக்க துணிந்து விட்டார்கள். பெரியாரையே கொச்சைப்படுத்த துணிந்து விட்டார்கள். பெரியாரை கொச்சைப்படுத்துகிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்கள், தமிழ் நாட்டுக்கு எதிரானவர்கள் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். பெரியாரை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டில் பார்ப்பன சனாதன கும்பலின் நீண்டகால செயல் திட்டம். அவர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து அவரை எதிர்த்து எதிர்த்து தோற்று போனார்கள். அவர் 104 95 வயது வரையில் வாழ்ந்தார். கடவுள் இல்லை என்று சொன்னவர் இவ்வளவு நாள் வாழ்கிறாரே என்று அவர்கள் வயிற்றெரிச்சல் பட்டார்கள். அவர் காலமான போது அவர் ஒழிந்தார் என்று பலரும் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் பேரறிஞர் அண்ணா எழுந்தார். பெரியாரின் அரசியலை இந்த மண்ணிலே செழுமைப்படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா. அவர்தான் இன்றைக்கு தமிழகத்தை இவ்வளவு பெரிய சமூக நீதி நிலப்பரப்பாக மாற்றியவர். இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா என்கிற இந்த RSS கும்பலின் அடாவடி அரசியல் தலை தூக்கி கொட்டமடித்துக் கொண்டிருக்கிற வேளையில் தமிழ்நாட்டில் அவர்களால் வாலாட்ட முடியவில்லை என்பதற்கு பெரியார் வகுத்து தந்த அரசியல் தான் மிக முக்கியம். எனது அருமை தோழர்களே, உங்கள் கத்தரிக்கோல் இந்த சனாதன கும்பலின் வாளையும் ஒட்ட நறுக்க வேண்டும். பெரியாருக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்கள் தமிழர்களின் பகைவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழின் பெயரால், தமிழனின் பெயரால், தமிழ்நாட்டின் பெயரால், தமிழ் தேசியத்தின் பெயரால் பெரியாரையை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த துணிகிறார்கள் என்றால் அவர்கள் பார்ப்பனர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கிறார்கள் என்று பொருள். சனாதன அரசியலுக்கு பாதை அமைத்து தருகிறார்கள் என்று பொருள். தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசமாக மாற்ற துடிக்கிறார்கள் என்று பொருள். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சமூக நீதிக்காக போராடுகிறோம் என்றால் நமக்கு பெரியார் தேவை. இடஒதுக்கீடு வேண்டும் என்று நாம் போராடுகிறோம் என்றால் நமக்கு பெரியார் தேவை. உங்களிடத்தில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், இனிமேல் உங்கள் ஒவ்வொரு முடிதிருத்தும் நிலையிலும் தந்தை பெரியாரின் படத்தை நீங்கள் வைக்க வேண்டும். பெரியார் படம் இல்லாத முடிதிருத்தும் நிலையம் இல்லை என்கிற நிலையை உருவாக்க வேண்டும். மீண்டும் பெரியார், மீண்டும் பெரியார், வேண்டும் பெரியார். பெரியாரை அழிக்க நினைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். மிகுந்த பொறுப்புணர்வோடு தான் நான் பேசுகிறேன். எந்த அரசியல் நோக்கமும் எனக்கு கிடையாது. பெரியார் இல்லை என்றால் இன்றைக்கு நாம் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ முடியாது. எச் ராஜா பெரியாரை விமர்சிக்கிறார், குருமூர்த்தி பெரியாரை விமர்சிக்கிறார். இவர்களெல்லாம் யார்? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய அரசாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிற இந்த சமூக நீதி அரசு என்பது பெரியார் அரசு. அதை மறந்துவிடக் கூடாது. அந்த அரசை விமர்சிக்கக்கூடிய கும்பல், அந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டும் என்று துடிக்கிற கும்பல் என்னை பகடைக்காயாக பயன்படுத்த பார்த்தார்கள். என்னை விலை பேச இந்த மண்ணில் இந்து எனி எவனும் பிறக்கவில்லை, எந்த கொம்பனும் பிறக்கவில்லை.
இந்த அரசை கவிழ்ப்பதற்கு அவ்வளவு பெரிய சதி சூது சூழ்ச்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமை தோழர்களே, நாம் கோரிக்கை வைக்கக்கூடியவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது, கோட்பாட்டை பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். சமூக நீதி கோட்பாடு போனது என்று சொன்னால் நாம் இந்த கோரிக்கை வைக்க முடியாது, தலைநிமிர்ந்து வாழ முடியாது. அம்பட்டர்கள் என்று இந்த சமூகத்தை இழிவுபடுத்திக் கொண்டிருந்த இந்த சமூகத்தில் முடித்திருத்துவோர், சிகை அழகு செய்யக்கூடியவர்கள் என்றெல்லாம் நல்ல தமிழில் இன்றைக்கு பெயர் மாற்றம் செய்து அழைக்கக்கூடிய சூழல் இந்த மண்ணில் கனிந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இந்த மானத்தையும் அறிவையும் நமக்கு ஊட்டியவர் தந்தை பெரியார். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் பெரிதும் மதிக்கப்பெற்ற மாமனிதர் தந்தை பெரியார். மேதகு பிரபாகரன் அவர்களால் மதிக்கப்பெற்ற மாமனிதர் தந்தை பெரியார். ஆகவே சமூக நீதிக்கு போராடக்கூடிய களம் இந்த களம். இது வெறும் மருத்துவர் சமூக நலச் சங்கம் நடத்துகிற ஆர்ப்பாட்டம் அல்ல, இது சமூக நீதிக்கான ஒரு ஆர்ப்பாட்டம். இது வெறும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் அல்ல, ஒரு கோட்பாட்டுக்கான ஆர்ப்பாட்டம், சமூக நீதிக்கான ஆர்ப்பாட்டம். இடஒதுக்கீடு என்பது, உள்ளொதுக்கீடு என்பது சமூக நீதி என்கிற கோட்பாட்டின் அடிப்படையிலானது. ஆகவே அந்த கோட்பாட்டை நாம் பாதுகாக்க வேண்டுமானால் இந்த மண்ணில் சனாதன கும்பல் வேர்பிடித்து விடக்கூடாது. எல்லாம் வடக்கே வைத்துக்கொள், உன் வாளை சுருட்டிக்கொள், தமிழ்நாட்டுக்குள் உன் வாளை ஆட்டாதே. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான தமிழ் உணர்வாளர்களின், தமிழ் மக்களின் கடமையாக இருக்க முடியும். நாம் அப்படித்தான் ஒருங்கிணைந்து நிற்க முடியும். சாதி வாழ்கை என்கிறவன் ஒருபோதும் சமூக நீதிக்கு உடன்பாடானாக இருக்க முடியாது. தந்தை பெரியார் சாதி ஒழிக என்றார். அதனால்தான் சமூக நீதி அரசியலை கையில் எடுத்தார். அரசமைப்பு சட்டத்திலே முதல் திருத்தம் கொண்டு வந்ததே பெரியாரின் போராட்டம் தான். 94 வயது வரையில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மூத்திரச்சட்டியை கையிலே சுமந்து கொண்டு தனது இறுதி மூச்சு வரையில் நம்முடைய தலைமுறைக்காக போராடிய மாமனிதர். அந்த மாமனிதரின் பெயரிலே நான் உங்களுக்கு உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய கருத்தியல் வாரிசாக இருக்கிற அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் உங்கள் கோரிக்கைகளை காது கொடுத்து செவிமடுத்து கேட்பார், கேட்க வைப்போம். எங்களுக்கு அந்த கடமை இருக்கிறது. அண்ணன் பொன்குமார் அதை செய்வார், அன்பு இளவல் வேல்முருகன் அதை செய்வார், அண்ணன் தங்கபாலு அதை செய்வார், உங்களில் ஒருவன் திருமாவளவன் அதை செய்வான் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.